திருப்பதி போயிட்டு வந்து பல பேர் பிச்சை எடுத்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு அது அப்போ எல்லாருக்கும் எல்லா தெய்வமும், அதுக்காண்டி அந்த தெய்வத்தை நான் உங்க குறை சொல்லல.
கேள்விப்பட்டிருக்கேன் அண்ணா.
என்னன்னா எல்லாருக்கும் எல்லா தெய்வங்களும் வேலை செய்யாது, எல்லா அந்த சூழ்நிலையிலும் வேலை செய்யாது. அதனால தான் சொல்றது, திருப்பதிக்கு போக அந்த அவங்களுக்கு என்ன பிரார்த்தம் இருக்கோ அந்த சம்மந்தப்பட்டவருக்கு போயிட்டு வரலாம். அப்படி திருப்பதிக்கு போக முடியாதவன் வேற ஒரு காளி கோயிலுக்கு போயிட்டு வந்தானா அவனோட வாழ்க்கை எங்கேயோ போயிடும். மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தானா எங்கேயோ போயிடும். அந்த மாதிரி அவங்கவுங்கள நீங்கள் தெய்வத்தை நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டாம், உங்களை தெய்வம் தான் செலக்ட் பண்ண. என்னை நீ கும்பிடு, உனக்கு ஒரு ஆபத் பாந்தவனா உன்னை நீ கஷ்டம், உனக்கு வறுமை இல்லை ஒரு பிரச்சனை, வேறு யாருமே உதவிக்கு இல்லைங்கும் போது உன்னை சுற்றி பவர் ஒரு தெய்வங்கிறது அந்த இடத்துல காட்சி கொடுக்கும். இல்லைன்னா உனக்கு அவ பேரை நீ கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இன்னைக்கு வராகி வராகின்னு எல்லாரும் நீ கும்புற அளவுக்கு நம்ம கொண்டே சேர்த்துருக்கோம். வராகிங்கிறவர் யாரு? உனக்கு ஆபத்தில் நீ யாருமே இல்லாமல் நிற்கிறதே நிற்கும் போது வராகி தான் உன்னோட அந்த யாராவது ரூபத்தில் வந்து வராகிங்கிற ஒரு சொல்லு கேட்க ஆரம்பிக்கும். இல்லை அவங்களோட நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்துட்டு திடீர்னு வராகி வந்து நிற்கும். அப்போது நமக்கானதே வந்து நான் உனக்கு இருக்கேன், நீ என்னை கெட்டியாக பிடிச்சிக்க அப்படின்னு அவங்க சொல்ல உணர்த்த வராங்க. அதை பிடிச்சிக்கிட்டாக்க அடுத்தது நம்மளோட வாழ்க்கைங்கிறது மாற்றத்துக்கு வரும்.